அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம வெள்ளை சோளத்தில் இட்லி தோசை மாவு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒன்றரை கப் இட்லி அரிசி, ஒன்றரை கப் வெள்ளைச்சோளம், ஒன்னே கால் கப் உளுந்து. இதுதான் இதோட ரேஷியோ. நான் வாங்குற உளுந்து அவ்வளோவா பொங்கி வராது. அதனால மூணு பங்கு அரிசிக்கு ஒன்னே கால் கப் உளுந்து தான் நான் சேர்த்துப்பேன். உங்கள் உளுந்து நல்லா பொங்கி வரும்னா நீங்கள் நாலு கப் அரிசிக்கு ஒரு கப் உளுந்தே போதுமானது தான். அப்படி எடுத்தீங்கன்னா ரெண்டு கப் இட்லி அரிசி, ரெண்டு கப் வெள்ளைச்சோளத்துக்கு ஒரு கப் உளுந்து போதுமானதாக இருக்கும். வெள்ளைச்சோளம் இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கிலீஷில் இதை சோர்கம்னு சொல்லுவாங்க. இதோட ஒரு டீஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் நல்லா கழுவி ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். கிரைண்டரில் அரைக்கணும்னா ஆறு மணி நேரம் ஊற வச்சாலே போதுமானது. எப்போவும் மிக்சியில் அரைக்கும் போது ஐஸ் வாட்டர் சேர்த்து தான் அரைக்கணும். அப்போ தான் மிக்சியும் சீக்கிரம் சூடாகாது. ரொம்ப நைஸாக அரைக்காம இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கோங்க. இந்த மாவு சீக்கிரமாவே பொங்கிரும். ஆறு மணி நேரத்திலேயே புளிச்சு வந்துடும். சூப்பரா இட்லி வருங்க. இது சோளத்துல பண்ண இட்லின்னு யாராலையும் நம்ப முடியாது. புசு புசுன்னு ரொம்ப சாஃப்டா இருக்கும் இட்லி. தோசையும் நல்லா கிறிஸ்பியா வரும். இட்லி தட்டில் மாவை ஊற்றிட்டு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்தா போதும். சூப்பர் சாஃப்டான சோள இட்லி ரெடி ஆயிருச்சு. இது மக்காச்சோளம் இல்லை, இது சோளம்னு சொல்லுவாங்க. வெள்ளை கலர்ல இருக்கும். நம்ம சேனல் Happytube மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்படி ஒரு சோளம் வெரைட்டி இருக்குன்னு தெரியாத உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த இட்லிக்கு சாம்பார், சட்னி, கொத்தமல்லி சட்னி, புதினா சட்னி, வெங்காய சட்னி எல்லாமே அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இவ்வளோ பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks.